கண்மணி சீக்கிரம் சேரணும்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த வீடியோக்கு லைக் போட்டுருங்க. அன்பு ரொம்ப போதையோட கேசவனோட ஆஃபீஸ்க்கு வர்றாங்க. அங்க வெண்ணிலா பார்த்துட்டு அன்பு உங்களை இப்படி பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. இதுக்காக அன்பு குடிச்சு உங்க உடம்ப பாழாக்கிக்கிறீங்க அப்படின்னு வெண்ணிலா கேட்குறாங்க. எல்லாத்துக்கும் காரணமே நீதானடி, தெரியாம பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்றாங்க. நான் காரணமா? நான் என்ன பண்ணேன்? அவளுக்கு உண்மை தெரிஞ்சோன்னா அவளே உங்களை விட்டு விலகி போயிட்டா. அதுக்கு நான் என்ன பண்ணுவேன் அன்பு அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்றாங்க. நான் உயிரை நினைச்சவெல்லாம் என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டேடி அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்றாங்க. உடனே வெண்ணிலா யோசிச்சு பார்க்குறாங்க. உண்மையிலே அன்பு கண்மணியை தான் விரும்பிக்கிட்டு இருக்காரா? நாம தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டோமா? இவ்வளவு குடி போதையிலையும் அன்பு தெளிவா பேசிக்கிட்டு இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா யோசிக்கிறாங்க. இங்க பாட்டி வந்துடுறாங்க. அன்பு ரகலை பண்றதெல்லாம் பார்த்துட்டு, இங்க குடிச்சிட்டு எதுக்குடா வந்த அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. பாட்டி உங்களுக்கு என்னை விட அந்த வெண்ணிலா தான் பெருசா தெரிஞ்சு, ஆனா என்னால ஆஃபீஸ்க்கு வராம இருக்க முடியாதுல்ல, அதனால ஆஃபீஸ்க்கு வந்தேன் அப்படின்னு அன்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு பாட்டி இருந்துக்கிட்டு, வெண்ணிலா முதல்ல அவனை இந்த இடத்த விட்டு கூட்டு போ வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே அன்பும் அங்க குடி போதையில இருந்தனால மயங்கி விழுந்துடுறாங்க. பாட்டியும் இதே காரணமா வச்சு வெண்ணிலாவையும் அன்பையும் சேர்த்து வச்சிடலாம்னு சொல்லி முடிவு பண்றாங்க. வெண்ணிலா அன்பை கூட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா அவ அன்பை கூட்டு போக சொல்றாங்க. அன்பும் சரிங்க பாட்டி நானே கூட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா அன்பை கூட்டு போறாங்க. வெண்ணிலா அன்புவை கார்ல கூட்டு போறத இங்க கண்மணி பாத்துடுறாங்க. இதனால எனக்கு பயந்து பயந்து ரெண்டு பேரும் பழகிட்டு இருந்தாங்க. இனிமேல் யாருக்கு பயப்படணும், அதனாலதான் தைரியமா ஊரை சுத்த ஆரம்பிச்சிட்டாங்க போலுக்கு. அப்படி இருந்தும் என்னமோ என்னதான் விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்து எதுக்காக நடிக்கணும் இன்னும் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி அதை பார்த்துட்டு மனசுக்குள்ளேயும் வருத்தப்பட்டுட்டு போறாங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.